வீடு சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் கேட்குற தெய்வீகமான 10 சத்தங்கள், ஓசைகள் என்னங்க? இப்போ என் வீடு இருக்குது, என் வீடு சுத்தமாக இருக்குது. அப்போ என் வீட்டில் தெய்வீகமான சவுண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஓசைன்னு சொல்லுவாங்கள்ல, எது மாதிரி 10 ஓசை நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல வீட்டில் நாம் அடிக்கிற அந்த மணி சத்தம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மணி சத்தம் வீடு சுத்தமாக இருக்க வீட்டில் அந்த மணி சத்தம் வீடு முழுக்க, வாசல் முழுக்க, அந்த தெரு முழுக்க கேட்கும். அந்த சத்தத்தோட வீரியம், அந்த சத்தத்தோட ஓசை எப்படி சொல்றது அப்படின்னா, லேசாக மெதுவாக அடித்தாலும் அதனுடைய ஓசை கொஞ்சம் அதிகமாக, எப்படி சொல்றது அப்படின்னா நல்லா சத்தமாக கேட்கும். அந்த ஓசையை கேட்கும்போது மனசுக்கு இதமாகும். சரி, இது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீட்டில் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய அசரீத வாக்குகள் கேட்கும். அசரீத வாக்குகள் அப்படின்னா, ஒரு நாம் தவறாக ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த தவறான முடிவு இல்லை, இது தவறு, அதை செய்யாத, அங்கே போகாத, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி வெளியிருந்து வர்ற வாக்குகள் வீட்டுக்குள்ளே விழுகும். அந்த சத்தங்கள் கேட்கும். அதுதான் அசரீத வாக்குகள். இது ரெண்டாவது சத்தம். மூணாவது சத்தம் பள்ளி சவணமிடுதல். கன்னி மூலையிலையும் ஈசானிய மூலையிலையும் மாற்றி மாற்றி, அது மற்ற நாளில் என்னமோ மற்ற நாளை விட அந்த வெள்ளி செவ்வாயில கிண்ணு கிண்ணுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். காலையில அடிக்கும், மாலையில் அடிக்கும். காலையில விட மாலையில அதிகமாக அடிக்கும் வெள்ளிக்கிழமெல்லாம். இது மூணாவது சத்தம். நான்காவது சத்தம் என்ன தெரியுங்களா? வீட்டுக்கு நம்ம வீட்டை நோக்கி போற ஏதாவது ஒரு அருளாளர்கள், ஆன்மீகவாதிகள் நம்ம வீட்டை பார்த்து ஏதாவது ஒரு வாக்கு சொல்லிட்டு போவாங்க. வாக்கு அப்படின்னா எப்படி, இப்ப ஒரு ஜக்கம்மா நினைச்சு குறி சொல்ல வர்றாங்க ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி பாட்டு எல்லா வீட்டையும் பார்க்காம பேசாம போவாங்க. அந்த வீடு எந்த வீடு நல்ல சுத்தமாக இருக்கோ, தெய்வ கடாட்சியமாக இருக்கோ, அந்த வீட்டு முன்னாடி அந்த அம்மா அந்த இடத்துல வாக்கு சொல்லிட்டு போகும். இது நாலாவது சத்தம். அஞ்சாவது சத்தம் இதே மாதிரி காலையில அந்த குடுகுடுப்புக்காரங்க வருவாங்க பார்த்தீங்களா? அந்த குடுகுடுப்புக்காரங்க அதிகாலையில இந்த வீட்டுல இந்தந்த தெய்வ சக்தி இருக்கு, நடமாட்டம் இருக்கு, இந்த சாமி பேசுது, இந்த சாமி பேசல, இது எது நடந்திருக்குன்னு புட்டு புட்டு அந்த வீட்டு வாசலை நோக்கி வச்சுட்டு போயிடுவாரு அந்த குடுகுடுப்புக்காரர். இது அதாவது எப்படி சொல்றதுன்னா சாம கூடாங்கின்னு சொல்லுவாங்க அவர். இது அஞ்சாவது சத்தம். சரி, ஆறாவது சத்தம் என்ன அப்படின்னா, தெய்வீக, அதாவது குலதெய்வத்தோட வாகனங்கள் இருக்கு பாத்தீங்களா? காளை, பசு, கிளி, நாகம், இது போன்ற அந்த தெய்வத்தோட வாகனம், அன்ன பறவை, மயில், சேவல், இது போன்ற தெய்வங்களோட வாகனங்களோட வருகை இருக்கும். அதே சமயம் அந்த வாகனங்களோட சத்தங்களும் நம்ம வீட்டில் கேட்கும், வீட்டில் இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, மயில் சத்தம், அதே சமயம் சேவல் அதிகாலையில கூவுற சத்தம் மற்ற வீட்டை விட நம்ம வீட்டில் அதிகமாக சத்தம் அதிகமாக கேட்கும். நம்ம சேவலாவே இருக்காது, ஏதோ ஒரு இடத்துல இருந்து அந்த சேவல் அதிகாலையில கூவும், அந்த சத்தம் ரொம்ப அதிகமா நம்ம வீட்டில் கேட்கும். சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் விளக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் போடுற அந்த விளக்குல இருந்து கூட ஒரு ஓசை வருங்க. அந்த விளக்கு எரியிற ஓசை, அதாவது தீ பிடிச்சி எரியிற அந்த ஓசை அல்ல. அந்த விளக்கு எரியும் போது நீங்க அந்த விளக்கின் பக்கத்துல நீங்க ரொம்ப அருகாமையில் நீங்க உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கு எரியும் போது ஒரு அழகான ஒரு ஓசை கொடுக்கும். அந்த ஓசை நல்லா நாம உணர முடியும். தூரமா இருந்தாலும் அந்த விளக்கின் ஓசை வந்து ஓம் அப்படிங்கிற அந்த ஒரு உச்சரிப்பை நாம நம்ம நம்ம உடல்ல உணர்ந்தா எப்படி இருக்கும், அது மாதிரியான ஒரு உணர்வு பூர்வமானது அந்த விளக்கு, அந்த ஓசை வெளிப்படும். சரிங்க. இது எட்டாவது என்ன அப்படின்னா, வீட்டில் குழந்தைகளோட, அதாவது தெய்வமே வந்து நம்ம வீட்டில் ஒரு குழந்தை வடிவில் சிரிச்சா எப்படி இருக்கும், அந்த சிரிப்பு சத்தம் அதிகமாக இருக்கும். வீட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஒரு நல்ல விஷயம் பேசும்போது, தெய்வம் சார்ந்த விஷயம் பேசும்போது குழந்தை தானா சிரிக்கும். அழுதுகிட்டு இருக்க பச்சை குழந்தை, கை குழந்தை தானா சிரிக்கும். இது எட்டாவது அறிகுறி. ஒன்பதாவது அறிகுறி, சாமி போடுற அபயம், சாமி ஆடிகள் போடுற அபயம், சாமி ஆடிகள் போடுற குலவை. இந்த வீட்டில் சாமி இருக்கு, சுத்தமாக இருக்கு, அந்த இடத்துல சாமி இருக்கு அப்படின்னா அந்த அம்மா மேலே, அந்த ஐயா மேலே சாமி வந்த உடனே ஆண் தெய்வமாக இருந்தால் அபயம், அமட்டல், பெண் தெய்வமாக இருந்தால் குலவை. இது போன்ற சத்தம் வேகமாக நல்ல ஒய்யாரமாக ரம்மியமாக அந்த வீட்டில் கிடைக்கும். அந்த வீட்டில் எல்லாரும் அதை உணர முடியும். சரிங்க. இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன தெரியுமா? குல தெய்வம். அந்த வீட்டில் எந்த வீடு சுத்தமாக இருக்கோ அந்த வீட்டில் அந்த குலதெய்வத்தோட வருகை, அந்த குலதெய்வத்தோட பேசுகிற சத்தம், ஓடி ஆடி விளையாடுற சத்தம், கொலுசு சத்தம், கால் மெட்டி சத்தம், கை வளைவி சத்தம், அதே சமயம் அந்த தெய்வம் சிரிக்கிற சத்தம், குசு குசுன்னு பேசுகிற சத்தம், அந்த தெய்வம் மூச்சு விடுற சத்தம், அந்த தெய்வம் கோபமா இருக்கிற சத்தம், இது எல்லாமே கேட்கும். அந்த வீடு சுத்தமா இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீட்டில் கேட்கும். இந்த 10 சத்தங்கள் தாங்க. உங்க வீடு சுத்தமா இருக்கா, இந்த 10 சத்தங்கள்ல 5, 6, 7 10மே கேட்கும், 10மே நடக்கும். இப்ப நம்ம வீட்டில் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம வீடு சுத்தமா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இல்லை நம்ம வீட்டில் இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வீடு சுத்தமா இல்லை, அதை நாம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியை நாம எடுக்கணும். அதாவது எந்த இடத்துல சுத்தம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இறை சக்தி அதிகமாக இருக்கும், எதிர்மறை சக்திகள் இருக்காது. அந்த எதிர்மறை சக்திகள் எப்போது உருவாகும் அப்படின்னா அசுத்தமான செயல்கள், அசுத்தமான பொருட்கள், அசுத்தமான அந்த இருப்பிடம் இருந்தால் மட்டும்தான் அந்த எதிர்மறை சக்தி அதிகமாக இருக்கும். அந்த எதிர்மறை சக்தியோட இரை என்ன தெரியுமா? இந்த அசுத்தம், கஷ்டம், கண்ணீர், இது எல்லாமே எதிர்மறை சக்திகளோட இரை. அந்த இரையை அதை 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 அந்த பசி அதை எடுத்து தான் இருக்கிறவங்க உள்ள நொடிக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், இந்த 10 சத்தங்கள் அழகிய தெய்வீகமான சத்தம் உங்கள் வீட்டில் இருக்கா? உங்கள் சாமி உங்கள் வீட்டில் அழகா சம்மணங்கால் போட்டு உட்காந்துருக்கு, உங்களுக்கு அருட்பார்வை இருக்கு, உங்களுக்கு அருளாசி இருக்கு, கவலையே படாதீங்க. உங்க சாமி பார்த்துக்கிறோம். உங்க கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கும். எல்லாத்தையும் உங்களுக்கு படம் போட்டு உங்களை அழகா அவங்க குடும்பத்தை மகிழ்ச்சியா ஆரோக்கியமா செல்வத்தோட கோடாதி கோடீஸ்வரன் ஆக்கலாட்டினாலும் மனதளவில் உங்களை கோடீஸ்வரியா கோடீஸ்வரன் ஆக்கி நல்லா உங்க குலசாமி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச அந்த 10 தெய்வீகமான சத்தங்களை எந்த வீடு சுத்தமாக இருக்கோ அந்த வீட்டில் கேட்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.